Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோடு என்ன ஆச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாரும் எதிர்பார்க்கறது ஒரு ஹை வோல்டேஜான ட்ராக்கு. இப்போ ரொம்ப அழகான ஒரு சீன்ஸ் தான் போயிட்டுருக்கு. இருந்தாலும் அதை ரசிக்க முடியலை. ஏன்னா டிஆர்பி முக்கியமே. நார்மலான ஆடியன்ஸ் எல்லாருமே பார்ப்போம், அதாவது ஃபேன்ஸ் எல்லாரும் பார்ப்போம். ஆனால் ஜென்ரல் ஆடியன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா ஹை வோல்டேஜான ட்ராக் வேணும், டிஆர்பி வேணும். அப்படின்றதுனால ஏன் இப்போ வரைக்கும் அந்த ஹை வோல்டேஜான ட்ராக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க விஜய் டிவி? விஜய் டிவின்றத விட நம்ம பிரியா மேம் அப்படிங்கிறது ஒரு கேள்வி தான். மேபி ஆர்டிஸ்ட் அவைலபிலிட்டி ஏதாவது இல்லையா, அதனால வீட்லேயே வச்சு முடிஞ்ச வரைக்கும் சீன்ஸை எடுத்துட்டாங்களா அப்படின்ட்டு. ஏன்னா புது சீரியல் வேற கமிட் ஆயிருக்கார் இல்லையா நம்ம ஹீரோ. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கெடியூல் சரியா ப்ராப்பராக இல்லை. எப்படி சொல்கிறது, 15 to 30யும் ஒரு சில டைமில் வந்து ஷூட்டிங் வந்து போயிட்டு இருந்துச்சு. இந்த ஸ்கெடியூல், அதாவது இப்போ போன ஸ்கெடியூல் மட்டும்தான் கொஞ்சம் ப்ராப்பராக வச்சாங்க. அதனால சீன்ஸ் அவைலபிலிட்டி இல்லாததுனால ஆர்டிஸ்ட் கிடைச்சதை வச்சு இப்போதைக்கு வீட்டில் வச்சு சீன்ஸ் எடுத்துட்டாங்களா என்னன்ட்டு. ஏன்னா இவ்வளோ ஜவ்வு மாதிரி இழுத்துருக்க வேண்டாம். இந்த அம்மா போட்ட சீக்வன்ஸே அடுத்து விஜய்க்கு போடுது, இது எத்தனை நாள் இழுப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி மனசுக்குள்ளே இருக்கு. ஆனால் அவ்வளோ இழுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி. இன்னைக்கு எபிசோட்ல காவேரி விஜய் ரெண்டு பேரும் அந்த வீடியோவை பார்த்து பயந்து அலறிட்டு இருக்காங்க. காவேரி ஓடி வந்து, எதுக்கு நீ இதெல்லாம் பார்க்குற, எதுக்கு இதெல்லாம் தேடுற அப்படின்னு. நான் எங்கெங்க பார்த்தேன், அதுவா சஜஷனில் வருது, நம்ம பேசுறதை விட்டு கேட்டுட்டு அப்படின்ட்டு நேற்றுக்கு சொன்ன அதே ஒரு விஷயம்தான். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோன்றதை கூட ஃபோன் நினச்சி கண்டுபிடிச்சி நம்மளுக்கு சஜஷனில் கொடுக்குது, அந்த அளவுக்கு வருது. அது இன்னைக்கு ரியலாக அது அந்த ஒரு விஷயம் வந்து பேசுனாங்க. செட்டிங்ஸை மாற்றணும், ஆஃப் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லிட்டு இருந்தாரு. இன்னொரு விஷயம், காவேரிக்கு நல்லாவே க்யூர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அம்மையெல்லாம் பார்த்து பேசிகிட்டு இருக்காரு. அந்த டைம் வேற கரெக்டாக அவங்க அம்மாவும் அத்தையும் வேற வராங்க. பாத்ரூமில் போய் ஒளிஞ்சிக்கிட்டு தண்ணி ஊற்றிடலாம் இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வெளியில காவேரி பயந்ததை நினச்சி வெளியில் நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு விஜய். விஜய் ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக அத்தை நல்லா தான் பேக் பொசிஷன்லேயும் தெரிஞ்சிருக்கோம் விஜய் அப்படின்ட்டு. ஒரு வேளை அத்தைக்கு சரியாக கண்ணு தெரில போல இருக்கு இருட்டில், அதனால கவனிக்கல. ஒரு ஆம்பளை போனது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. உள்ளே போய் நல்லா தேடி பார்க்குறாங்க, ஆனால் ஆள் மட்டும் மாட்டலை, எஸ்கேப் ஆயிட்டாரு. பேய் அது இதுன்னு சாக்கு சொல்லி அத்தையும் அம்மாவையும் வெளியில துரத்தி விட்டுட்டாங்க. நம்ம காவேரியும் வெளியில வச்சு தான் தண்ணி ஊற்றுவாங்க, அது மோஸ்ட்டாக எல்லார் வீட்லேயுமே நடக்கிறது தான். ஆனால் காவேரி இங்கே வந்து கூச்சப்படுறாங்க. அங்கே நம்மளது இண்டிவிஜுவல் வீடாக இருந்தது, இங்கே அப்படி இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை வந்து உள்ளே எடுத்துகிட்டு போய் நான் குளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் போய் தூக்கிட்டு வரேன்னு சொல்லி விஜய் வந்து எல்லாம் போயிட்டாங்களான்னு பார்த்து தூக்கிட்டு வந்து குளிக்கிறாங்க போல இருக்கு காவேரி. குளிச்சுட்டு ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. இந்த இடத்துல நேற்றுக்கு கூட ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, மாமா கிட்ட சொல்லி ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லட்டுமா அப்படின்னு காவேரி கேட்டது. நேற்றுக்கு அதை சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன், அதை விட்டுட்டேன்.
எங்கள் வீட்லேயே என்னோட மாமாவும் என் கூட தான் இருக்காரு, நான் கேட்கறதுக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு அப்படின்னு. நீ சொன்னியா உன் மாமா இருக்காருன்னு சொல்லி அப்படின்னு சொன்னனே, எப்போ சொன்ன, மனசுக்குள்ளேயே சொன்னியா அப்படின்ட்டு. நல்லா இருந்துச்சு அந்த சீன் பார்க்கறதுக்கு. இன்றைக்கும் ரெண்டு பேரோட கான்வர்சேஷன். தண்ணி ஊற்றிட்ட பிறகு குழந்தைக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. எதுக்கு இப்போ வேண்டாம், உங்கள் அம்மாட்ட என்ன காரணம் சொல்லுவ அப்படிங்கிற மாதிரி கேட்கவும், இல்லை எனக்கு க்யூர் ஆயிடுச்சான்னு நான் சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு. எல்லாத்தையும் அம்மா கிட்ட சமாளிக்கிற, ஆனால் இந்த விஜய் கூட வாழ்வன் மட்டும் அம்மா கிட்ட சொல்ல மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி உடனே மூஞ்சி மாறுது. சரி சரி அப்படிங்கிற மாதிரி விஜய் சமாதானப்படுத்துறாரு. அதுலேயும் இன்னைக்கு ஹைலைட்னா விஜயோட அந்த வைப்ரேஷன் சிரிப்பு, அம்மாவை சமாதானப்படுத்தும் போது என்ன ஒரு குலுங்கி குலுங்கி ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு இருந்தாரு. ஆனா விஜயோட அந்த யூனிக்னஸ் சிரிப்பு, வாய் விட்டு சிரிக்கிறது அந்த ஒரு சவுண்ட் இல்லாம கொஞ்சம் வேற மாதிரி இருந்துச்சு. எனக்கு ஃபீல் ஆச்சு பர்சனலா. இன்னொன்று இங்க காவேரி அப்படியே சமாதானம் ஆன உடனே ஒரு லுக்கு கண்ணாலேயே பார்க்கறது, கண்ணாலேயே மிரட்டுறியடி அப்படின்னு சொல்லி விஜய் கிட்ட வந்து விஜய் வந்து சொல்றாரு காவேரியை பார்த்து. ரெண்டு பேரோட அழகான ஒரு கான்வர்சேஷன். ஹாஸ்பிட்டலுக்கு நானும் வரேன் அப்படின்னு விஜய் சொல்ல, வேண்டாம் வேண்டாம் நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு, இல்லை இல்லை நான் வருவேன் கண்டிப்பாக, என்ன நடந்தாலும் சரி அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலு விஜயோட வீடுன்னு தேடுறவங்க ஏன் காவேரியோட வீடை மறந்துட்டாங்க அப்படின்னு தான் தெரியல. போலீஸ்க்கு ஞாபகம் இல்லை போல இருக்கு, ஃப்ரீயாக இருக்கட்டும் விஜய் காவேரி அப்படின்னு விட்டுட்டாங்க போல இருக்கு. இது கொஞ்சம் உள்ளே பூந்து யோசித்தோம் அப்படின்னா லாஜிக் இல்லாமல் தான் இருக்கும். அந்த அளவுக்கு யோசிக்காமல் அப்படியே மேலோட்டமாக பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். நாளைக்கு எபிசோடோட ப்ரீ கேப்பும் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போய் குழந்தைக்கு எதுவும் ஆகலையா அப்படின்னு சொல்லி ஸ்கேன் பண்ணுறாங்க. ரொம்பவே பயத்தோட காவேரி விஜயோட கையை வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எதுவும் ஆகலை அப்படின்னு டாக்டர் சொல்லணும் அப்படின்னு சொல்லி. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எதுவும் ஆயிருக்காது, குழந்தை நல்லா இருக்கும் அப்படின்றது. ஏன்னா காவேரியோட ஹெல்த் பார்த்தா நல்லா நார்மலாக தான் இருக்கு.